எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை, நான் தான் ராமன் நாயர். வழக்கம் போல் பல வருஷங்களுக்கு முன்னாடி நாம் போனோம். அந்த காலகட்டத்தை புரிஞ்சுட்டு கேட்டோம்னா ரொம்ப பிரமாதமான கதை அது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தி ஜானகிராமன் அவர்களின் நான் தான் ராமன் நாயர். இன்று மாலை ஆறு மணிக்கு ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியேறி விடுவேன். பெரிய டாக்டருக்கு என் மேல் கோபம், டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டார். எல்லாம் இந்த முத்து பிள்ளையால் வந்தது. கான்ஸ்டபிள் அவன் சட்டப்படி நடப்பதாக எண்ணம், யோசிக்காமல் எனக்கு வெடி வைத்து விட்டான். அவனுடைய சீசாவும் எட்டனாவும் தொலைந்து போனதற்கு நானா பொறுப்பு. வழக்கமாக காப்பி வாங்கி கொடுக்கின்ற ராயப்பனிடம்தான் கொடுத்தேன். இந்த வார்டுக்கும் அடுத்த வார்டுக்கும் ராயப்பன் கான்ட்ராக்டர் மாதிரி. காலை எட்டு மணிக்கு காம்பவுண்ட் இரும்பு கிராதிக்கு இப்பால் புல்லந்தர புல் புல்லாந்தரையில் உலர்த்தி கொண்டிருப்பான். கூலியாக ஓர் அணா கொடுத்தால் போதும், கேட்ட சாமான் நொடியில் வந்துவிடும். கூலி சற்று அதிகம்தான். நாலனாவுக்கு வாங்கி வந்தாலும் ஒரு அணாதான் கொடுக்க வேண்டும். ஆனால் படுக்கையில் கிடக்கின்ற நோயாளிக்கு பசிக்கிற வேளையில் வாங்கி கொண்டு வந்து தருவானே. நாங்கள்லாம் நோயாளிகள் காம்பவுண்டை தாண்டக்கூடாது. ஆஸ்பத்திரி ஒரு ஜெயில். ராயப்பன் இல்லாவிட்டால் ஆஸ்பத்திரி சாப்பாட்டை தவிர வேறு ஒன்றுக்கும் நாங்கள் ஆசைப்பட முடியாது. வயிற்றை கட்டி போட்டு கொண்டு கிடக்க வேண்டும். நான் கொஞ்சம் நடமாடும் நோயாளி. படுக்கையில் தைத்து போட்டார் போல் கிடக்கும் நோயாளிகளின் காசை ராயப்பனிடம் சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அதையெல்லாம் நோயா கொண்டு நோயாளிகளுக்கு தேவையானதை வாங்கி வருவான் அவன். நேற்று காலை எட்டு மணிக்கு கான்ஸ்டபிள் முத்துப்பிள்ளை, குடல் ஆபரேஷன் ஆகி மூன்று வாரமானவர், கொடுத்த காலி ஹார்லிக்ஸ் பாட்டிலையும் எட்டனாவையும் வாங்கி கொண்டு போய் அவனிடம் கொடுத்தேன், இட்லி காப்பி வாங்கி வருவதற்காக. டிராம் லைனை தாண்டி பத்தடி நடந்தா ஹோட்டல். போய் வர அதிகபட்சம் அரை மணிக்கு மேலே ஆகாது. ஆனால் எட்டரை ஒம்பது பத்து பதினொன்று என்று ஆயிற்று. போன ஆளை காணலை, கம்பெனிட்டி விட்டான் என்று தான் தோன்றுகிறது.
நான் என்ன செய்ய? மூன்று மாதமாக ஒரு தகராறு இல்லாமல் வாங்கி கொடுத்தவன் திடீரென்று ஏமாற்றி விடுவான் என்று நான் கண்டேனா? இப்படி கொடுடா காசையும் சீசாவையும் என்று முத்துப்பிள்ளை சத்தம் போட்டார். கட்டி வைத்தாலும் காலனா கிடையாது. முந்தா நாள் தான் ஊருக்கு முப்பது ரூபா மணி ஆர்டர் செஞ்சிருக்கேன். நூறு மைலுக்கு அப்பால மதராஸ் வந்து தனியாக ஆஸ்பத்திரியில நோயாளியாக படுத்திருப்பவனுக்கு ஊரில் இருந்து அல்லவா பணம் வர வேண்டும். நீ பணம் அனுப்பினான் என்கிறாயே என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. என்னை பற்றி கொஞ்சம் சொன்னாலே உங்களுக்கு புரிந்துவிடும். நான் தான் ராமன் நாயர். வயது நாற்பத்தி ரெண்டு, தொழில் ரயில்வே போர்ட்டர். மலையாளத்தில் ஏதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வேலை செய்து வந்தேன். இப்பொழுது அந்த தொழில் செய்யாததால் எந்த ஸ்டேஷன் என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இனிமேல் போனாலும் அந்த ஸ்டேஷனுக்கு போவேனோ? பட்டினமோ பட்டிக்காடோ ரெண்டும் இல்லாத ஒரு ஊரில் ஸ்டேஷன். வியாபாரம் பெருத்த ஊர் இல்லை. தலை கீழே நின்னாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் கிடைத்தால் அதிகம். அதுவும் ஸ்திரமில்லை. குடும்பம் நடத்துவது அகட வித்தை. ஒரு ரூபாய் சம்பாத்தியக்காரனுக்கு நான்கு குழந்தைகளும் மனைவியும் இருந்தால் அது சின்ன குடும்பமா? குழந்தைகளுக்கு முறையே வயது ஏழு, ஐந்து, மூணு, ஒன்றரை. கஷ்டம் விடுகிற வழியாக இல்லை. அது இன்னொரு தோழனை அழைத்து கொண்டு வந்து என்னிடம் விட்டுவிட்டது. வயிற்று வலி. சாப்பிட்ட அரை மணிக்கெல்லாம் வயிற்றை சுருட்டி இழுக்கும். அந்த வலி மலையாள வைத்தியத்திற்கே மசியவில்லை. ஆளை பார்த்தா நான் வயிற்று வலிக்காரன் என்று யாரும் சொல்ல முடியாது. நான் கவர்ச்சிகரமான ஆசாமி என்பதை சொல்ல மறந்துவிட்டேன். கண்ணாடியில் பார்த்ததை சொல்லுகிறேன். நடுத்தர உயரம், கட்டுமஸ்தான உடல், மூட்டை தூக்கி முண்டா ஏறிய புஜங்கள், மணிக்கட்டு இரும்பு மாதிரி. ஹோட்டல் கண்ணாடி முன்னால் கை கழுவும் போது மணிக்கட்டை திருப்பி திருப்பி அதன் உறுதியை கண்டு பெருமிதம் அடைவேன். என் முகத்தோற்றமோ ராஜா மந்திரி இந்த வேஷங்களுக்கு அமைப்பானது. என்னமோ படிப்பு இல்லை, இப்படி மூட்டை தூக்கியாக காலத்தை ஓட்டும்படியாக ஆகிவிட்டது. ஆனால் முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் தாழ்ந்தவனும் இல்லை. திடீரென்று எனக்கு ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது.
ஸ்டேஷனுக்கு புக்கிங் கிளார்க் ஒருவர் புதிதாக மாற்றலாகி வந்திருந்தார். அவர் மதராஸ் ஆஸ்பத்திரியில் ஆபரேஷன் செய்து கொண்டு பத்து நாள் இருந்தாராம். படுக்க, சாப்பாடு, நர்ஸுகளின் கவனம், டாக்டர்களின் தரம் ஒவ்வொன்றை பற்றியும் ஒரு மணி நேரம் ஸ்டேஷன் மாஸ்டரிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். இப்படியும் இந்த தரித்திர உலகத்தில் ஒரு இடம் இருக்கா என என்று மலைப்பாக போய்விட்டது எனக்கு. என் வயிற்று வலியை பற்றி அவரிடம் சொன்னேன். ஏய், நீ என்னை விட அதிர்ஷ்டசாலிடா, நானாவது படுக்க ஆபரேஷன் எல்லாத்துக்கும் காசு கொடுத்தேன், உனக்கு எல்லாமே இலவசமாக கிடைக்கும், போய் வயிற்று வலியை காட்டி விரட்டி விட்டு வா, போர்ட்ட வேலை ஓடியா போயிடும், ஆள் நன்றாக இருந்தால் தானே சம்பாதிக்க முடியும், இப்படியே விட்டு விட்டால் ஒரே அடியாக முத்தி போயிடும். நான் மதராசுக்கு புறப்பட்டேன். டிக்கெட் இல்லை என்று ஒட்டப்பாலத்தில், சேலத்தில், ஜோலார்பேட்டையில் இறக்கி விட்டார்கள். கடமை செய்பவர்களை குறை சொல்ல நமக்கு வைக்க எது? புறப்பட்ட ஐந்தாம் நாள் மதராஸ்க்கு வந்தேன். வண்டியிலிருந்து இறங்கி மூன்று மணி நேரத்தில் ஜெனரல் ஆஸ்பத்திரி படுக்கையில் படுத்து விட்டேன். ஜென்மத்திலேயே எட்டி கூட பார்த்திராத, பார்க்க முடியாத படுக்கை, கட்டில், ரொட்டி பால் வைக்க ஒரு மலை பீரோ. அதை பார்த்தபோது சாகர வர நோயும் சாகாம இருக்கக்கூடாதா என்று தோன்றியது. தேடி வரும் சாப்பாடு, நாளுக்கு ஒரு நர்ஸின் சுசுஷை, பளபளவென்ற திரை, நல்ல காற்று, மேலே விசிறி. வியாதி இல்லாதவர்கள் லட்சம் ரூபா கொடுத்தா கூட இந்த மாதிரி கிடைக்குமா? டாக்டர் மூன்று நாள் கழித்து தான் பார்த்தார். ஏனோ தெரியவில்லை. அது வார்டின் பெரிய டாக்டர் பார்க்க வேண்டிய கேசாம். மூன்று நாள் லீவில் போயிருந்தார் அவர். வயிற்றை போட்டோ பிடித்து பார்த்து கட்டி இருக்கிறது, ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லிவிட்டார். எது வேண்டுமானாலும் செய்யட்டும் என்று உடல் ஆவி இரண்டையும் ஒப்படைத்து விட்டேன். ஆபரேஷன் ஆன அன்று சக்கரவர்த்தி கூட அவ்வளோ உபசாரம் நடந்திருக்காது, அப்படி செய்தார்கள். என்னை யாரும் பார்க்க வரவில்லை. மதராஸில் எனக்கு யார் நாதி? சாயங்காலம் நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரை ஆஸ்பத்திரி திமிலோகப்படுகின்ற வழக்கம். விசிட்டர்கள் வரும் நேரம். ஒவ்வொரு படுக்கையை சுற்றிலும் குஞ்சு, குழந்தை, பெரியவர்கள் என்று குறைந்தபட்சம் பத்து பேராவது இருப்பார்கள். நானும் என்னை போல ரெண்டு ஆத்மாக்களும் தனியாக கிடந்தோம். பக்கத்து படுக்கையில் இந்த நோயாளியை பார்க்க நோயாளியை பார்க்க வந்த ஒரு அம்மாள், என்ன ஊர் பெயரெல்லாம் விசாரித்தாள். பாவம் தனியாக இருக்கிய, கவலைப்படாத, வடக்கு மலையான் காப்பாற்றுவான் என்று ஆறுதல் சொல்லி எனக்கு ஆரஞ்சு ஒன்றை கொடுத்து விட்டு போனாள். ஏழு மணிக்கு ஆஸ்பத்திரி வெறிச்சோடி ஓய்ந்து விட்டது. பத்து நாள் ஆன பிறகு நர்ஸ் தேவகியிடம் ரொட்டியும் பாலும் போதவில்லை என்றேன். ரொம்ப இளகிய மனசு அவளுக்கு. உடனே டாக்டரிடம் சொல்லி டிபி ஆகாரத்திற்கு உத்தரவு வாங்கி விட்டாள். அவ்வளவுதான், கோழி முட்டை, தக்காளி, பால் எல்லாம் வந்து விட்டது. வயிற்ற வலி தீர்ந்து விட்டது. உடம்பும் ஒரு சுற்று பருத்து விட்டார் போல் இருந்தது. பிறருக்கு உபகாரம் செய்யத்தானே உடம்பு எடுத்திருக்கோம். வார்டில் இருந்த இருபத்தி ஆறு நோயாளிகளுக்கும் என்னால் ஆன உபகாரத்தை செய்து கொண்டிருந்தேன். தண்ணீர் கொண்டு கொடுப்பது, எழுந்திருக்க முடியாதவரை தூக்கி விடுவது, தள்ளு வண்டியில் நோயாளியை வைத்து தள்ளி கொண்டு போவது, செய்த உபகாரத்தெல்லாம் கணக்கிட்டு சொல்லி கொண்டிருக்க முடியாது. ஆஸ்பத்திரியில் ஆயிரம் வகையான உபகாரம் செய்ய இடம் இருக்கு. நாலு வாரம் ஆகிவிட்டது. திடீரென்று ஒரு நாள் காலை என்னை டிஸ்சார்ஜ் செய்து விட்டார்கள். பெரிய டாக்டர் இது போரும், இவனை டிஸ்சார்ஜ் பண்ணு என்று உத்தரவு போட்டு விட்டார். ஆஸ்பத்திரி உடைகளை கேற்றி வாங்கி கொண்டு என் ஒட்டு போட்ட சட்டை துணிகளை நர்ஸ் எடுத்து கொடுத்து விடை கொடுத்தாள். உயிருக்கு உயிராக பழகிவிட்ட நோயாளிகளை பிரியும் போது நெஞ்சு வெடித்து விட்டது. வெளியே வந்த ஈசில போல மோட்டார் கார்கள், ஒரே ஜனவெள்ளம், டிராம் வண்டிகள் தடும் தடும் என்று காதை பிளந்து நகர்ந்து கொண்டிருந்தது. நடைபாதையில் வந்து நின்றேன். எங்கே போவது? எனக்கு யார் இருக்கிறார்கள்? டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டாங்களா நாயரே என்று கேட் இடுக்கில் உட்கார்ந்த ஒரு சேவகன் கேட்டான். ஆமாம். எங்க ஊருக்கு பயணமா? ஒன்றும் புரியல. எந்த ஊர்? மலையாளம். வேலை? போர்ட்டர். இப்போ போனால் சரியா இருக்கும் போ, கொச்சின் எக்ஸ்பிரஸ் ஊதுற நேரம்தான். கூட்டத்தோடு கூட்டமாக டிக்கெட் கலெக்டர் பார்வையிலிருந்து தப்பித்து கொண்டேன். கொச்சின் எக்ஸ்பிரஸில் ஏறினேன். வண்டி நல்ல வேகம். காலை பத்து மணிக்கு ஊர் சேர்ந்து விடலாம். ஆனால் அரக்கோணத்தில் என் அதிர்ஷ்டம் வண்டியை விட்டு இறங்கிவிட்டது. டிக்கெட் பரிசோதகர் என்னை கீழே இறக்கி விட்டு விட்டார். நான் தான் சொன்னேன், கடமை செய்கிறவாள குறை சொல்லக்கூடாதுன்னு. நல்ல வேளையா ஆஸ்பத்திரியில் இரவு சாப்பாடை போட்டு அனுப்பியிருந்தார்கள்.
பைத்தியம் பிடித்தாற் போல அலைந்தேன். ஆஸ்பத்திரி என் மனசை விட்டு போகவில்லை. நின்றேன், குழம்பினேன். மறுபடியும் அங்கேயே போனா என்ன? என்ன சொல்லி கொண்டு போவது? சரி, எப்படியாவது பார்த்துக்கொள்வோம் என்று மறுபடியும் பம்பா எக்ஸ்பிரஸை பிடித்தேன். அன்று பம்பா எக்ஸ்பிரஸ் ரெண்டு மணி நேரம் லேட்டு. சென்ட்ரல் ஸ்டேஷனில் இறங்கி இரவை கழித்துவிட்டு காலை ஜெனரல் ஆஸ்பத்திரியில் காலடி வைத்தேன். என்ன ஆச்சரியம், மறுபடியும் என்னை அட்மிட் செய்து விட்டார்கள். வார்டு தான் வேற, நோய் வயிற்று வலியே தான். ஆப்ரேஷன் ஆச்சுங்க, வலி கொஞ்சம் குணமாக இருந்தது, மறுபடியும் வலிக்குது என்று உண்மையுடன் கொஞ்சம் பொய்யை கலந்தேன். குணமாகிற வரையில் இருந்து மருந்து சாப்பிட்டு சாப்பிட சொல்லி உத்தரவாகி இருந்தது. ரெண்டு மாதம் ஓடிற்று. எப்பொழுதும் ஒரே தினுசான வாழ்க்கை இருக்குமா? காசு கொடுக்கிற நல்ல சம்பளம் வாங்குற நோயாளி வந்தால் என்னை தரையில் உருட்டி விடுவார்கள். கம்பளையும் பாயும் தான் கிடைக்கும். அதனால் என்ன? காசு கொடுப்பவர்களுக்கு இந்த வசதி கூட இல்லாவிட்டால் அப்புறம் நியாயம் என்ன இருக்கு? வயிற்று வலி தீரவில்லை. எப்படி தீரும்? கடைசியில் ஒரு நாள் டாக்டர் என்னை ஆஸ்பத்திரியிலிருந்து கயட்டி விட்டு விட்டார். நானும் விடவில்லை. இந்த தடவை அரக்கோணம் போகாமலேயே வேறு ஒரு வா வார்டில் அட்மிட் ஆயிட்டேன். இப்பொழுது மார்பு வலி, ஆப்ரேஷன் கிடையாது, மருந்து தான். அதே வார்டில் ஒரு மாதத்திற்கு பிறகு முதுகு வலி, இன்னும் ஒரு மாதம். கடைசியில் வெளியில் போகத்தான் வேண்டும் என்கின்ற நிலைமை ஏற்பட்ட போது நல்ல வேளையாக மஞ்சக்காமால வந்தது. பிறகு கழுத்து வீங்கின மாதிரி இருந்தது. பொய்யும் போலி நோய்க்கும் சாப்பிட்ட மருந்து வேலை செய்கின்றன. இப்படி எட்டு மாதங்கள் ஓடிவிட்டன. மூன்றாவது வார்டில் ராயப்பனை சிநேகம் பிடித்தேன். சுருட்டை கிராப்பு, ஒல்லியான தேகம், சிவப்பு அரைக்கால் சட்டை, ஒரு நீல சட்டை. அவனுக்கு சினிமா கொட்டையில் அந்த கொட்டைக்கு கூட்டுற வேலையாம். விசிட்டர்கள் வரும் நேரத்தில் நோயாளி ஒருவரை பார்க்க வந்திருந்தான். பேச்சு கொடுத்தேன். சிநேகிதமாக முடிந்தது. வால்டாக்ஸ் ரோட்டில் ஒரு சந்தில் தான் அவனுக்கு வீடாம். அண்ணே, காலையில் இட்லி காப்பி வேணும்னா சொல்லு, வீ கேட்டில் வந்து காசு கொடுத்தா வாங்கித்தரேன் என்றான் ராயப்பன் வெளியே வந்து.
மறுநாளைக்கு அடுத்த படுக்கையில் இருந்த பள்ளிக்கூட வாத்தியார் என்னை கூப்பிட்டு, ஓய் நாயர், உனக்கு ரெண்டனா தரேன், நாலு இட்லி வடை காப்பி வாங்கி வருவியா என்று கெஞ்சினார். சரி. ராயப்பன் வந்திருந்தான். ஐந்து நிமிஷத்தில் எல்லாம் வந்துவிட்டது. நோயாளிகள் எல்லோரும் எனக்கு உறவினர்கள். அனாதைக்கு உலகம் முழுவதும் நான் தானே. எது வாங்கி கொடுத்தாலும் ரெண்டனா என்று ஒரு ஏற்பாடு பண்ணி கொண்டோம். இதில் ராயப்பனுக்கு ஒரணா. யார் எதை சொன்னாலும் மறுப்பதில்லை. காசு கொடுக்க மாட்டான் என்பதற்காக ஒரு ஏழையை புறக்கணிப்பானேன்? பரோபகாரம் செய்ய தொடங்கி கடைசியில் காசு வாங்கியதில் வந்து முடிந்து விட்டது. ஏழை பாழைகளுக்காவது இறங்குவோமே, இலவச வசதி செய்வோமே, உடல் தேய்ந்தா போய்விடும். தலையை தலையணையை எடுத்து ஒருவருக்கு சரியாக வைப்பேன், ஒருவருக்கு போர்த்தி விடுவேன், ஒருவர் வாயில் பால் ஊற்றுவேன், இன்னொருவரை தூக்கி விடுவேன். யாராவது ரொட்டி மிச்சம் கொடுத்தால் சாப்பிட்டு விடுவேன். வேண்டாம் என்று சொல்வதில் ஒரு ஜம்பமா? மனதார கொடுக்கிற பண்டத்தை வேண்டாம்னு முகத்தில் அடிச்சா போல எப்படி சொல்றது? ஏதோ உபகாரம் செய்கிறோம் பிரதியாக என்று அவர் செய்ய நினைக்கிறார். அதில் அவருக்கு ஒரு மகிழ்ச்சி, அதை ஏன் கெடுக்க வேண்டும்? நாம் ஒன்றும் எதிர்பார்க்கவில்லை, தானாக வருவதை தள்ளுகிறதா? நோயாளிகளுக்கு ஆறுதல் சொல்வேன், ஹாஸ்யமாக பேசுவேன். இதெல்லாம் உபகாரம் இல்லையா? எந்த எந்த வியாதிக்கு எப்படி படுக்க வேண்டும், எப்படி அசங்காமல் இருக்க வேண்டும் என்று அனுபவம் காரணமாக எனக்கு ஒரு அறிவு ஏற்பட்டு விட்டது. இதை பரோபகாரத்துக்கு பயன்படுத்தினால் குடியா மூழ்கி போயிடும். குளோரோஃபார்ம் கேஸ் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மரப்பு ஊசி போட்டதனால் ஏற்படும் உபாதைகளை சமாளித்துக் கொள்ளும் வழி என்ன, இந்த மாதிரியாக என்னெல்லாமோ சொல்லி கொடுத்தேன். நர்ஸுகளுக்கு கூடமாட உதவி செய்வேன். பெரிய டாக்டர் வேணும் என்பதை ஓடிப்போய் உள்ளே இருந்து வாங்கி வருவேன். எல்லாவற்றிற்கும் விளைவு என்ன என்று சொல்ல வேண்டுமா? ஒரே அன்பு, ஒரே பிரியம். ஒவ்வொரு நோயாளியும் ஒரு நிமிஷமாவது ராமன் நாயர் வந்து பேசாவிட்டால் எப்படி ஏங்குவான்? நம்ம மேலே இத்தனை மனிதர்கள் அன்பு வைத்திருக்கிறார்களா என்று நினைக்க நினைக்க எனக்கு வியப்பு தாங்கவில்லை. ஆஸ்பத்திரியிலேயே லயித்து விட்டேன். வெளி உலகம் ஒன்று இருக்கிற ஞாபகங்கள் கூட சில சமயம் மறந்து விடுவதுண்டு.
இதையும் சொல்லித்தான் ஆகணும். இந்த வார்டுக்கு வந்த பிறகு இது வரைக்கும் ஐம்பது முப்பது என்று மூன்று தடவைக்கு மேலே ஊருக்கு மணி ஆர்டர் செய்து விட்டேன். ஒரே ஒரு நோயாளி, பெயர் கண்ண முதலியார், ஏழு மாதமாக அதே வார்டில் படுக்கையாக கிடக்கிறார். படுத்த படுக்கையாக ஏழு மாதம் சாப்பாடு கழுத்தில் குழாய் வைத்து திரவமாக இறக்கப்படுகிறது. அவர் பக்கத்து நோயாளியிடம், பாருங்க சார், ஆள் கிழங்கு கணக்காக இருக்கான், இவனுக்கு வியாதியா, பால் ரொட்டி தக்காளி பழம்னு இருக்கிறவங்க கொடுக்குற மிச்சத்தை எல்லாம் தூள் துண்டுறான், வாய் மூடாமல் பட்னி, காசு வேற கேட்கறான் என்று என்னை பற்றி சொன்னாராம். குளுமையான நெஞ்சு, இந்த நெஞ்சில் சோறு எப்படி இறங்கும் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. தொலைந்து போகிறார். இன்னமும் அவர் மனைவி வராத வேளைகளில் நான் தான் அவரை கவனித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த விஷக்கண்கள் படுவதில் நம்பிக்கை உண்டு. இல்லாவிட்டால் திடீரென்று இந்த நிலைமைக்கு நான் வர காரணம் என்ன? ராயப்பன் மகா நம்பிக்கையான ஆசாமி. நாலு அணாவிற்கு ஒரு அணா கூலியை தவிர தப்பு தண்டாவிற்கு போக மாட்டான். அவனுக்கு இந்த மூன்று மாதத்தில் நூறு ரூபாய்க்கு மேல் இந்த வார்டில் சம்பளம் சம்பளமாக பணம் வந்துவிட்டது. முத்துப்பிள்ளை வந்து மூன்று வாரம் ஆகிறது. அவர் கான்ஸ்டபிள், காசு கொடுக்கிற சீக்காளி. மூன்று வாரமா வாயை கட்டி கொண்டிருந்த ஆளுக்கு திடீரென்று நேற்று பொங்கலும் வடையும் தின்னணும்னு ஆசை வந்துடுச்சு. வார்டில் இருக்க அத்தனை பேரும் இட்லி பொங்கல் வடைன்னு சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுதே அவர் மட்டும் எவ்வளவு நாட்கள் தான் வாயை கட்டி கொண்டு சும்மா உட்கார்ந்துருக்க முடியும்? பத்து பதினஞ்சு நாட்களாக பத்திய ஆகாரம் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து விட்டது, நப்பாசை தட்டி விட்டது. இந்த உலகத்தில் ஆசை யாரை தான் விட்டது? வாயை கட்டி வயிற்றை கட்டி அவ்வளவு நாட்களை ஓட்டி விட்ட முத்துப்பிள்ளை அன்று என்னை கூப்பிட்டார். ஒரு காலி ஹார்லிக்ஸ் சீசாவும் எட்டனாவும் கொடுத்து, எந்தா ராமன் நாயர், ஒரு பொங்கலும் நாலு வடையும் வாங்கி கொடுக்குறியோ, சட்னி நிறைய இருக்கணுமாக்கும், எந்தா ஓ என்று புன் சிரிப்பு சிரித்தார். மலையாளம் பேசுகிறானாம், நாக்க பொசுக்க. அவன் மாத்திரம் இல்லை, பதினெட்டு நோயாளிகள் ஒன்று அரை கால் என்று கொடுத்து கொடுத்தார்கள். கையில் ஏக காலத்தில் அவ்வளவு சில்லறை காசுகள் குலுங்கினதே இல்லை. தினமும் இப்படியே கிடைத்து கொண்டிருந்தால் இந்த வேலைக்கு ஈடாகுமா போர்ட்டர் வேலை? ராயப்பனை தேடி சென்றேன். ராயப்பன் மூக்கில் வேர்த்த குருவியாக என்னை எதிர்பார்த்து நடைபோட்டு கொண்டிருந்தான் கிராதி கருகில். ராயப்பா, இன்று நீ நரிமுகத்தில் முழிச்சிருக்க. பதினெட்டு பேர் பணம் கொடுத்துருக்காங்க. உனக்கு கூலி பதினெட்டுனா, அதாவது ஒன்னேகால் ரூபாய் என்றேன். பிறகு கணக்கு சொல்லி காசு அத்தனையும் கொடுத்தேன். ராயப்பன் அத்தனையும் வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு போனான். கிராதைக்கு பின்னால் வால்டாக் ரோடை பார்த்து கொண்டே நான் நின்றேன் நின்றேன் நின்றேன். அப்படியே நின்று கொண்டிருந்தேன். கால் கடுத்து ராயப்பன் வரும் வழியாக இல்லை. கடைசியில் நம்பிக்கை இழந்து பதினோரு மணிக்கு வார்டுக்கு திரும்பி வந்தேன். நாயர் எங்க வடை? நாயர் எங்க ஐயா இட்லி? என்னய்யா வெறுங்கையோட வரீரு? ஓ ராமன் நாயர், எந்தா தாமசம்? எல்லோருக்கும் பதிலாக இன்னும் ஆள் வரவில்லையே என்றேன் வருத்தத்துடன். கொஞ்சமா வருத்தம்? டேய், யார்கிட்ட அவன் வேலையை காண்பிக்க ஆரம்பிச்ச? வைடா காசை, எங்கடா பாட்டில்? டா என்று ஆரம்பித்து விட்டார் முத்துப்பிள்ளை. கான்ஸ்டபிள் ஆயிற்றே. நர்ஸுக்கு செய்தி போய்விட்டது. கௌசல்யா வந்தாள். எல்லாவற்றையும் விவரமாக விசாரித்தாள். நீ தான் காசை வாங்கிக்கிட்டு போன, நீ தான் பொறுப்பு, நீ தான் திருப்பி கொடுக்கணும் என்று தீர்ப்பு கூறினாள் அவள். எப்படி உபகாரத்துக்கு ஒரு ஆள்கிட்ட சொன்ன, அவன் ஓடி போயிட்டான், அதுக்கு நான் தான் பொறுப்பாளியா என்றேன். இது என்ன குதர்க்கம், மலையாளிமார் பேரையே கெடுத்துருவ போல இருக்கே என்றாள் அவள். அவளும் என்ன போல ஒரு மலையாளி. மலையாளிகளின் பெயரை காப்பாற்ற என்ன அக்கறை? என்னை அவள் திருடன் என்று சொல்லவில்லை, நீதான் பொறுப்பாளி என்று சொன்னாலே தவிர ஒரு வார்த்தை அப்பழுக்காக சொல்லியிருப்பாளா? கையில் மாத்திரம் அப்போ காசு இருந்தா அத்தனை பேருக்கும் திருப்பி பணத்தை கொடுத்து அப்பொழுதே தலையை சுற்றி வீசி எறிந்திருப்பேன். கையில் சல்லி காசு கிடையாது. முந்தா நாள் தான் ஊருக்கு முப்பது அனுப்பித்தேன். என்ன செய்கிறது? அதற்குள் பெரிய டாக்டர் வந்து விட்டார். எல்லோரும் அவரிடம் போய் முறையிட்டார்கள். பொய்யன், திருடன் என்று டாக்டர் கூச்சல் போட்டார். நானா திருடன்? பொய்யன் என்று வேணுமானாலும் ஒப்புக்கொள்ளலாம், நானா திருடன்? எனக்கு கோபம் பீறிட்டு கொண்டு வந்தது. டாக்டர் சார், நான் திருடலை என்று கத்தினேன். போடா, நான் அதெல்லாம் முடியாது. டாக்டர் என்னை டிஸ்சார்ஜ் உத்தரவு கொடுத்து விட்டார். மன்னிப்பு கேட்க மனமில்லை.
நான் டிஸ்சார்ஜ் ஆனதற்கு கண்ண முதலியாரின் கண்ணை தவிர வேற என்ன காரணம் இருக்க முடியும்? டாக்டர் சொன்னால் நாக்கு அழுகி போயிடும். ஊருக்கு போனால் நான் அனுப்பின நூற்றி ஐம்பது ரூபாயில் நாற்பது ரூபாய் மிச்சம் பிடித்து வைத்திருப்பாள் ருக்கு. அவள் கெட்டிக்காரி. அதை முதலாக போட்டு ஒரு வெத்தலை பாக்கு கடை வைக்க வேண்டும். எல்லாவற்றையும் அவள் செலவழித்திருந்தாள். செலவழித்திருக்கட்டுமே, குடியா முழுகி போயிடும். இந்த ஆஸ்பத்திரி இல்லாவிட்டால் ஓர் ஒரு வேற ஒரு பெரிய ஆஸ்பத்திரி என்று சொல்கிறார்களோ, அதுதான் இல்லை. இது ஒரு பிழப்பா? நிம்மதியோடு யாராவது பொய் சொல்லி கொண்டிருக்க முடியுமா? அதுவும் எத்தனை நாளைக்கு? மறுபடியும் மூட்டை தூக்குகிறேன். அது எவ்வளவோ கௌரவம். உழைத்தோம் சம்பாதித்தோம் என்று திருப்தியாவது இருக்கும் இல்லையா? கல்கி தீபாவளி மலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இது பப்ளிஷ் ஆனதாக போட்டிருக்கு. நான் தான் ராமன் நாயர். என்ன ஒரு கதை! எந்த இடத்துல ஒரு கேலி பண்ணுறார், எங்கே கிண்டல் பண்ணுறார், எங்கே நிஜமாவே பரிதாபம் சொல்கிறார், எல்லாத்தையும் நீங்கள் சௌரியப்படி புரிஞ்சுக்கோங்கன்ன மாதிரி அழகாக ஒரு கதையில் உடைய கலந்து கொடுத்துருக்கார். நினச்சி பாருங்க சார், ஐம்பத்தி ரெண்டு தீபாவளி மலரில் வந்திருக்கு. நான் எவ்வளோ வருஷம் முன்னாடி, அங்கே ஒரு ஐம்பது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம், இருபது எண்பது வருஷம் முன்னாடி வந்த கதைகள். அந்த காலகட்டத்துக்கு போய் ரசிச்சோம்னா பிரமாதமாக இருக்கும். ரொம்ப நான் ரொம்ப அதாவது தி ஜானகிராமன் ரசிகர்கள்லாம் ரொம்ப ரசித்து படித்த கதை அது. அதுதான் இன்னைக்கு உங்களோட நான் படித்து ஷேர் பண்ணியிருக்கேன். வழக்கம் போல் நிச்சயமாக இதை நீங்கள் நன்றாக கேட்டு ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.